காலைதோறும் புதியவை. தீராத தாகங்கொள்ளுங்கள். ஜூலை 8. நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. 2 தீமோத்தேயு 2:3. இங்கிலாந்தை சார்ந்த ஹட்சன் டெய்லர் என்ற வாலிபர் தன்னை தேவனிடம் ஒப்படைத்து ஒரு நாள் ஜெபித்துக் கொண்டிருந்தார். சீனா சென்று ஊழியம் செய்யுமாறு தேவன் தன்னை தூண்டுவதை உணர்ந்து கொண்டார். அன்றிலிருந்து சீனா செல்வதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருந்தார். ஊழியம் செய்வதற்கு இறையியல் படிப்பும் இல்லை, மருத்துவ கல்வியும் இல்லை. அவற்றை பெறுவதற்கு தேவையான பணமும் இல்லை. உடல்நிலை வேறு மோசமாக இருந்தது. சீனா வெகு தூரத்தில் இருந்தது. மேலும் அந்த நாட்டை பற்றி இங்கிலாந்து மக்களின் கண்ணோட்டம் வேறு விதமாக இருந்தது. அவர் சீனா செல்வதற்கு உதவி செய்ய கிறிஸ்துவ நிறுவனம் எதுவும் தயாராக இல்லை. ஆனால் அட்சன் தன் முடிவில் உறுதியாக இருந்தார். தன் சகோதரிக்கு எழுதின கடிதத்தில், சீனா செல்ல வேண்டும் என்கின்ற ஆசை அதிகரித்து கொண்டே வருகிறது. அதுதான் என் மனதெல்லாம் நிறைந்திருக்கிறது. சீனாவை யாரும் கண்டு கொள்ளவில்லையே, என்ன பரிதாபம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய இடைவிடாத வற்புறுத்தலால் ஒரு கிறிஸ்துவ நிறுவனம் அவரை சீனாவிற்கு அனுப்ப முன் வந்தது. சீனாவில் கிறிஸ்துவை அறிவிக்க முடியாதிருந்த இடங்களில் சென்று ஊழியம் செய்தார் அட்சன். 19ஆம் நூற்றாண்டில் சுவிசேஷத்தை உலகம் முழுவதும் பரப்புவதில் பெரும் பங்கு வகித்தவர் அட்சன். பெரும்பாலானோர் சீனாவை பற்றி கண்டு கொள்ளாத நிலையில் அட்சனுக்கு மட்டும் அந்த திட்டம் எவ்வாறு வந்தது? தன் இளம் பிராயத்திலேயே தேவன் கூறுகிற சிறு சிறு காரியங்களுக்கு அவர் அப்படியே கீழ்ப்படிவார். அதையே தன் வாழ்க்கையில் பழக்கமாக்கிக் கொண்டார். தேவனுடைய சத்தம் கேட்கக்கூடாதபடி நம் வாழ்வில் தடையாய் இருப்பது என்ன? நம் மனக்கண்களை திறக்க வேண்டும் என்று தேவனிடம் நம்மை முழுவதும் ஒப்படைத்து ஜெபிப்போமா? வேத வசனம் கூறுகிறது, தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். 2 கொரிந்தியர் 4:4. இன்று அநேக இருதயம் பிசாசால் குருடாக்கப்பட்டுள்ளது. நாம் அவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்க ஆத்தும தாகத்தோடு ஊழியம் செய்ய வேண்டும். ஜெபம். பிதாவே, நாங்கள் உம்மிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றும்படி கவனமாய் இருக்க உதவி அருளும். ஆமீன்.